வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கு அறிவோம் அறிவியலில் நாம் பார்க்க போகிறது மனித இனம் தோன்றிய வரலாறு. எப்படி மனிதர்கள் தோன்றினார்கள், எப்படி டெவலப் ஆனாங்க, இந்த செய்திகளெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டார்வின் கொள்கை எல்லாத்தையும் சேர்த்து. அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். அமெரிக்காவில் உள்ள அந்த பாராளுமன்ற கட்டடத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லாப் வச்சுருப்பாங்க, சரியா? ஒரு பக்கம் கிரியா கிரியேஷன் தியரி, இன்னொரு பக்கம் எவல்யூஷன் தியரி அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. கிரியேஷன் தியரின்ற பக்கத்தில் காட் கிரியேட்டட் மேன் அந்த விஷயத்தெல்லாம் அந்த பைபிள்லேருந்து எடுத்து போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் இவர் என்ன டார்வின் எவல்யூஷனில் என்ன சொன்னாருன்றதை போட்டிருப்பாங்க. டார்வின் சொன்னது ரொம்ப சிம்பிளான விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலம் உள்ளது பிழைக்கும் அப்படின்னு அவர் சொல்லலை. அவர் சொன்னது என்ன சொன்னார்? சர்வைவல் ஆஃப் the fittest, எது அந்த சூழலோடு ஒத்து போக தெரியுதோ அதுதான் வந்து பிழைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன்னா அதை பலம் உள்ளது தான் பிழைக்கும்னா இன்றைக்கும் பூமியில் டைனோசர் மட்டும் தான் இருக்கணும், வேறு யாரும் இருக்க முடியாது. அப்போ மனிதன் வந்து எப்படி பிழைக்க வந்தான் அப்படின்னு பார்த்தா, மனிதன் எப்போது தோன்றினான் அப்படின்னு கே தேடி பார்த்தோம்னா இதில் வந்து ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு எலும்புக்கூடு கிடச்சிருக்கு. சுமார் இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு எலும்புக்கூடு. அது ஒரு பெண்ணோட எலும்புக்கூடு. அந்த பெண் அந்த எலும்புக்கூட்டுக்கு அந்த விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து லூசின்னு பேர் வச்சுருக்காங்க, சரியா? அந்த லூசின்ற ஒரு பேரோட அந்த எலும்புக்கூடு அடையாளம் காணப்படுகிறது. அதை வந்து அடையாளமாக வச்சு அதுக்கு முந்தினது இன்னும் கிடைக்கல, கிடைச்சா தியரி மாறும், சரியா? அதை வச்சு தான் தியரி என்ன சொல்கிறாங்க, ஆப்பிரிக்காவிலிருந்து தான் மக்கள் வந்து எல்லா பக்கமும் பரவி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இந்த படைப்பு தத்துவ கோட்பாடுகள்லாம் சொல்கிறவங்களாம் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க, கடவுள் வந்தார், எங்களை படைச்சார். அதுலேயும் சுமேரியாலலாம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கதை விடுவாங்க. அவங்களோட கடவுள் வந்து வந்தாராம் வெளி கிரகத்துலேருந்து, வேறு வான வானுலகத்திலேருந்து வந்த, அதை வந்து ஏலியன் தியரிக்காரனும் சேர்ந்து எடுத்துப்பாங்க. வானுலகத்திலிருந்து கடவுள் வந்தார், இங்கே வந்து தங்கம் நிறைய இருக்குதுன்னு சொல்லி அந்த தங்கத்தை வெட்டி எடுக்கிறதுக்கு தன்னோடு கூட்டு வந்த சக கடவுள்களை எல்லாத்தையும் இறங்கி வேலை செய்ய சொன்னார். அவங்க வேலை செய்கிறதுக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லி அவங்க மனிதர்களை படைச்சி மனிதர்களை அந்த வேலையை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் நம்மெல்லாம் மனித கடவுளுக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படி இப்படி இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு சுமேரியாவில் ஒரு கதை இருக்கும். அந்த கதையை ஒட்டி தான் பைபிள்லேயும் வந்து ஆதாம்னு வந்தான், ஏவாள்னு வந்தான் அப்படின்னு அவங்க ஒரு கதை. அதே கதை வந்து கிறிஸ்தவர்களும் எடுத்துப்பாங்க, இஸ்லாமியர்களும் எடுத்துப்பாங்க. இங்கே நம்ம ஊரில் அதை விட சூப்பர் என்னென்னா, பிரம்மா வந்து முதல்ல வேதத்தை படித்தார், அப்புறமா அந்த வேதத்தை பாதுகாக்க பார்ப்பனர்களை படைச்சார், அப்புறம் பார்ப்பனர்களை பாதுகாப்பதற்காக சத்திரியர்களை படைச்சார், சத்திரியர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் உணவு வேணுன்றதுக்காக வைசியர்களை படைச்சார், இவங்க எல்லாருக்கும் அடிமை வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும்னு சொல்லி சூத்திரர்களை படைச்சார் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு தனியாக இன்னொரு பக்கம் ஒரு கதை ஓட்டுவாங்க. ஆனால் உண்மையாக அதெல்லாம் இல்லை. மனிதர்கள் வந்து உருவானது வந்து குரங்கிலிருந்து அப்படின்னு சொல்கிறது வந்து சரியான வார்த்தை கிடையாது ஆக்சுவலாக, சரியா? குரங்கு போன்ற ஒரு உருவத்தில் இருந்தவன் தான் மனிதன் அப்படி. அதாவது இன்றைக்கும் மனுஷனுக்கும் குரங்குக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. எல்லாருமே அதாவது பல வகையான குரங்குகளை பார்க்குறோம், சிம்பன்சி, உராங்குட்டான்னு அது இதுன்னு நிறைய பார்க்குறோம்ல. அப்படி பல்வேறு வகையான குரங்குகளில் மனிதனும் ஒரு வகையான குரங்கு, புரியுதுங்களா? ஒரு குரங்குலேருந்து ஏன் இன்றைக்கி மனுஷன் வரலன்னா கேட்கக்கூடாது. அந்த மாதிரி வந்த குரங்கு தான் இந்த மனுஷன், புரிஞ்சுங்களா? ஒரு ஏதோ ஒரு பல வகையான குரங்குகள் இருக்கும்போது இந்த வகையான குரங்கு தான் மனிதன் என்று அறியப்படுகிறான். அதுவும் அதுக்கு முன்னாடி வந்து ஹியூமனாய்டு அது இதுன்னு நிறைய வடிவங்களில் பார்த்தாங்க. அதன் பிறகு தான் கடைசியாக ஹோமோசேப்பியன் அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய வடிவத்துக்கு வராங்க. இந்த ஹோமோசேப்பியன்லேயும் பார்த்தீங்கன்னா சுமார் பதினாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மனுஷனை சொல்கிறாங்க. அந்த மனித வடிவமும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம வடிவமும் அப்படியே அச்சு அசலாக சே சேமாக இருக்குது. இந்த நான்சி இருக்குது பார்த்தீங்களா, நான்சின்ற அந்த எலும்புக்கூடு வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த மனுஷனோட உருவத்தில் இல்லை. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. அந்த மாற்றங்கள்லாம் வந்ததுக்கு பிறகு இருக்கக்கூடிய மனிதனை தான் குரோமேக்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. குரோமேக்னான்னா வேற ஒன்றும் இல்லை, குரோமேக் அப்படின்னு சொல்லி ஃப்ரான்ஸில் ஒரு பகுதி, அங்கே ஒரு குகை, அந்த குகையில் ஒரு எலும்புக்கூடு கிடைக்குது. அந்த எலும்புக்கூடை வைத்து ஆராய்ச்சி செய்யும்போது தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் இன்றைய மனிதன் எப்படி இருக்கிறானோ அப்படியே அந்த எலும்புக்கூடு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை குரோமேக்னான் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பானது. அதாவது அந்த மனுஷன் இன்னைக்கு உயிரோடு இருந்தான்னா அவனை கூப்பிட்டு நம்மளை மாதிரியே நல்லா க்ளீனாக ஷேவ்லாம் பண்ணி ஹேர் கட்லாம் பண்ணி விட்டு இப்போ உள்ள ட்ரெஸ்ஸை போட்டு விட்டிங்கன்னா இப்போ இருக்கிற மனுஷனுக்கும் அவனுக்கும் வித்தியாசமே தெரியாதுன்ற அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சிமிலாரிட்டியோடு இருக்குது. அதனால தான் அதை வந்து இப்போ இருக்க மனிதனுக்கு அவன் தான் முன்னோடி அப்படின்னு சொல்லி குரோமேக்னான்னு அதை சொல்கிறாங்க. சரியா? மனிதனுக்கு மட்டும் மனிதனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த அப்போசிங் தம்ஸ், அதாவது நைன்டி டிகிரியில் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு விரல். மற்ற எல்லா மிருகங்களுக்கும் எல்லா விரலுமே இப்படி இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இந்த அப்போசிங் தம்ஸ் கிடையாது. இந்த அப்போசிங் தம்ஸால் என்ன செய்ய முடியும்னா இப்படி நீங்கள் ஒரு விஷயத்தை பிடிக்க முடியும். மற்ற மிருகங்களால் இப்படி மட்டும் தான் பிடிக்க முடியுமே தவிர இப்படி ஒரு விஷயத்தை பிடிச்சி இப்படி மடக்கி உள்ளே வைக்க முடியாது. ஸோ இந்த அப்போசிங் தம்ஸ் அப்படிங்கிறது முதல் விஷயம், மனிதனை மற்ற விலங்குகளிலிருந்து மாறுபட செய்வது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு மட்டும்தான் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க தெரியும். மற்ற மிருகங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க தெரியாது. கடந்த காலத்தை அது ஞாபகம் வச்சுக்கும். இப்போ ஒரு க சின்ன வயசுலேருந்து ஒரு நாய்க்குட்டியை வளர்க்குறீங்க, கையில் ஒரு கம்பு வச்சுட்டு சின்ன வயசுலேயே ரெண்டு போட்டிங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் எப்போல்லாம் அந்த கம்பை தூக்குறீங்களோ கம்முன்னு அடங்கி உட்காந்துக்கும். அது பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமும் அப்படி தான் உட்காந்துக்கும். யானையை பாருங்கள், சின்ன வயசில் சங்கிலியில் கட்டி போட்டிருப்பாங்க. அது அறுத்து அறுத்து பார்க்கும், அறுக்க முடியாது குட்டியாக இருக்கும்போது. ஆனால் பெருசானதுக்கப்புறமும் நம்மளால் அதை அறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அது கம்முனே இருக்கும். புரியுதுங்களா? சிங்கம் இந்த முன்னாடிலாம் ஜூவில் சிங்கம் இது சர்க்கஸ்லலாம் சிங்கத்தை வச்சு இது பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல்ல அந்த காட்டிலேருந்து வந்த சிங்கம் வந்து சொல்கிற பேச்செல்லாம் கேட்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு மரக்கட்டையில் ஒரு நல்ல நீளமாக ஒரு இரும்பு ராடு ஒன்று வச்சுருப்பாங்க. அதை நல்ல நெருப்பில் வாட்டி வச்சுருப்பாங்க. மோனா பார்த்தீங்கன்னா செவ செவன் சிவப்பாக ஆகிற வரை வாட்டி வச்சுருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவான்னா, இந்த கையில் இரும்பு ராடை வச்சுட்டு சாட்டையால் அடிப்பான். ஆக்சுவலி ஏறு அது மேலே அப்படிமா, அது முடியாதுங்க. சரக்குன்னு அதை வைப்பான். வச்சானா சர்றன்னு சுடும், ஓன்னு கத்தும், ஏறு அப்படிமா. அப்போ ஏறுற வர சூடு வச்சுக்கிட்டே இருப்பான். இந்த சூடு வச்சு வச்சு அது ப சிங்கம் வந்து பழகிடும். எப்பா பேசாமல் ஏறிட்டோம்னா சூடாது வைக்க மாட்டான் அப்படின்னு. இதே மாதிரி சுட சுட நெருப்போட அந்த க கங்க கம்பியை தூக்கிட்டு வர முடியுமானா சர்க்கஸ் நடக்கிற இடத்துல எங்கே வச்சு ஹீட் பண்ணுறது? அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்டை வச்சு அந்த கட்டையில் முனையில் சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. இதை இப்படி காமிச்சாலே அது சிங்கம் பயப்படும். அது சுடும் அப்படின்னு நினச்சிட்டு அது பயப்படும். அப்படி தான் அவங்க வந்து பழக்கிறது. ஸோ எதிர்கா இப்போ இறந்த காலத்தை மிருகங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும், ஆனால் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க முடியாது. எப்படின்னா சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ரெண்டு வயசு குழந்தை உங்கள் வீட்டில் இருக்குன்னு வைங்களேன், ஒரு பிஸ்கட் பேக்கெட்டை ஓப்பன் பண்ணுறீங்க, அது எடுக்கும். ரெண்டு மட்டும் வச்சுக்கோ, இது நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சரின்னு இப்போ புரிஞ்சுக்கும். ரெண்டு வயசு குழந்தைக்கு நாளைக்குன்னு சொன்னால் புரியும். இதே ஒரு ஒம்பது வயசு டாக் வீட்டில் வளர்க்குறீங்கன்னு வைங்களேன், அதுகிட்ட சொல்லி பாருங்கள், அதுகிட்ட வந்து நாளைக்கு இதை மிச்சம் வச்சு சாப்பிடுன்னு சொல்லி உங்களால் புரிய வைக்க முடியுமா? முடியவே முடியாது. அதுதான் சொல்கிறது, மற்ற மிருகங்களுக்கு எதிர்காலம்னா என்னன்னு தெரியாது, மனுஷனுக்கு எதிர்காலம்னா என்னன்னு தெரியும். அப்போசிங் தம்ஸ் இருக்குது. அதன் மூலமாக என்ன செய்ய தொடங்குகிறான்னா கருவிகளை கண்டுபிடிக்க தொடங்குகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக கருவிகளை கண்டுபிடிக்கிறான். முதல்ல ஒரு குச்சி எடுத்து பிடிச்சிட்டு நடந்து போகிறான். நெருப்பு வந்து ப நெருப்பின் பயன்பாட்டை தெரிஞ்சுக்கிறான். நெருப்பின் பயன்பாட்டை தெரியறதுக்கு முன்னாடி வேட்டையாடினதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்? மினிமம் அஞ்சு மணி நேரம் ஆகும். பச்சைக்கறியை தானே தின்னாகணும், மென்று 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 சாப்பிடணும். அப்போ அது அது அந்த சாப்பிட்றதுக்கு உண்டான நேரம் வந்து எப்போ மிச்சமாகுது? ஒரு நாள் திடீர்னு காட்டில் தீ வந்துடுது. நேற்று பார்த்த மான் அதே மாதிரி படுத்து கிடக்குது, ஆனால் அசையாமல் இருக்குது. எடுத்து பார்த்தா கால் தனியாக கழண்டுக்கிட்டு வருது. சரி மான் கறி தானே சாப்பிட்டு பார்ப்போம்னு பார்த்தா சாஃப்டாக இருக்குது. ஆஹா, அப்போ நெருப்பில் விழுந்தால் அந்த கறி சாஃப்ட் ஆகும் அப்படின்றத கண்டுபிடிச்சி நெருப்பை பயன்படுத்துறதுக்கு பழக ஆரம்பிக்கிறான். அப்போ நெருப்பை பயன்படுத்த பழகும்போது என்ன ஆகுது? உணவுக்கான நேரம் வந்து குறையுது. அப்போ இன்னும் வேறு கருவிகள் கண்டுபிடிக்க முடியுது. இப்படியாக மனிதன் தொடர்ந்து கருவிகளை கண்டுபிடித்து க முத முதல்ல கல்லாயுதங்கள்லாம் எதை வச்சு செய்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுகோட செத்துப்போன கழுகு இருக்கும்ல, அதோட மூக்கு இருக்குல்ல, அந்த மூக்கை வச்சு தான் க கற்களை செதுக்க பழகுகிறான். செதுக்கி அதுலேருந்து க கல்லாயுதங்களை செய்கிறான். அந்த கல்லை வந்து அந்த ஒரு ஈட்டி மாதிரி கூர்மையாக செஞ்சு அதை ஒரு கட்டையில் கட்டி வச்சுக்கிட்டு அதால் தூரத்துலேருந்தே குத்த முடியுது. இப்போ ஒரு சிங்கம் வந்து நம்மளை அடிக்கணும்னா இவ்வளோ பக்கத்தில் இருந்தால் தான், அது எட்டுற அளவுக்கு பக்கத்தில் இருந்தால் தான் அடிக்க முடியும். ஆனால் மனிதனால் என்ன செய்ய முடியும்? தூரத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு ஒரு சிங்கம் த தள்ளி இருக்கும்போது இங்கேருந்தே ஒரு ஈட்டியை தூக்கி எரிஞ்சு அதை காயப்படுத்த முடியும். அதாவது சிங்கத்துக்கிட்ட கிட்டேயே போகாமையே ஒரு முப்பது அடி தள்ளி நின்றுக்கிட்டே அடிக்க முடியும் அப்படின்றது இவனுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆகுது. அதாவது இந்த கருவிகள் கண்டுபிடிக்கும் போது மனிதனின் செயல்பாடுகள் வேகமாகுது. புரியுதுங்களா? அதாவது மற்ற மிருகங்களால் செய்ய முடியாத வேலைகளை இவனால் எளிதாக செய்ய முடியுது. அப்படின்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபுட் செயினில் இவன் டாப்புக்கு போகிறான். நிறைய பேர் இங்கே உளருவாங்க, சைவ சாப்பாடு தான் நல்லது, அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. மனிதனின் பற்களோட வரிசையை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பின்னாடி இருக்க கடவாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெர்பிவோரஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தாவர வகை உணவு சாப்பிடக்கூடிய மிருகங்களுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோரப்பல் இருக்கும். சிங்கம் போன்ற சிங்கம் புலி போன்ற மிருகங்களுக்கு இருக்கக்கூடிய கோரப்பல் இருக்கும். முன்னாடி வெட்டுப்பல். ஆக நமக்கு வந்து எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிடும் பழ பழக்கம் இருப்பதால் தான் நம்மளுடைய பற்களின் அமைப்பு இப்படி இருக்குது. ஒரு மாட்டோட வாயை திறந்து பாருங்கள், குதிரையோட வாயை திறந்து பாருங்கள், அதுக்கு கோரப்பல்லாம் இருக்காது. புரியுதா? நல்லா ப யோசிச்சு பாருங்கள். ஒரு ஆடு ஒரு நம்மளால் சிம்பிளாக முடிஞ்ச ஒரு ஆடு இல்லை ஒரு குதிரை ஒரு மாடு இதை போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அந்த கோரப்பற்கள் இருக்காது. ஏன்னா அவைகளுக்கு கோரப்பற்கள் தேவையில்லை. அப்போ நமக்கு எவல்யூஷன் படியே நமக்கு வந்து சைவ சாப்பாடு தான் சரியான சாப்பாடாக இருந்தால் நமக்கு கோரைப்பற்கள் இருக்காது. புரியுதுங்களா? அப்போ நம்மளோட பற்களின் அமைப்பே வந்து நாம் வந்து ஆம்னிவோரஸ், ஆம்னினா எல்லாம் அப்படின்னு அர்த்தம். எல்லாவற்றையும் சாப்பிடக்கூடிய ஒரு ம உருவத்தை கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதே போலவே சிலர் வந்து இயற்கை விவசாயம் அது இதுன்னு உருட்டுவாங்க. விவசாயம் என்பதே மனிதன் கருவிகளை கண்டுபிடித்த பிறகு கண்டுபிடித்த முதல் விஷயம் விவசாயம். மனிதன் வந்து முதல்ல தங்க ஆரம்பித்தது எங்கே? ஆற்றுப்படுகையில். எதனால்? ஆற்று ப ஆற்றுக்கு பக்கத்தில் இருந்தோம்னா பசிக்கிறப்ப போய் ஒரு மீனை பிடிச்சி சாப்பிடலாம்.
சரியா? ரொம்ப சிம்பிள் விஷயம், அவ்வளோதான் லாஜிக்கு. அப்புறம் என்ன பண்ணுறான், அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேயே விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ இப்படியாக மனிதனை வந்து நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கணும்னா என்னென்னா, மனிதன் ஒரு மிருகம், அவன் ஒரு சோஷியல் அனிமல், அதாவது சமூகம் சார்ந்த மிருகம். அவனால் தனியாக வாழ முடியாது, கூட்டமாகத்தான் வாழ முடியும். சரியா? மூன்றாவது என்னது, அவன் ஒரு கருவிகளை கண்டுபிடிக்கும் ஒரு மிருகம். தொடர்ச்சியாக கருவிகளை கண்டுபிடித்து கொண்டே இருப்பது தான் மனிதனின் வேலை. ஆரம்பத்தில் நெருப்பை எப்படி உருவாக்குறதுன்னு கண்டுபிடிச்சான், அப்புறம் கல் ஆயுதங்களை உருவாக்குனான், அப்புறம் உலோகங்களை கண்டுபிடிச்சான், உலோக ஆயுதங்களை உருவாக்குனான், அப்புறம் உலோகத்திலேருந்து இரும்புக்கு வர்றான், இரும்புலேருந்து இன்னும் மேலே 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 மேலேன்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டு குவாண்டம் கம்ப்யூட்டிங் வர ஏதோ ஒரு கருவியை டெய்லி மனுஷன் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறான். அப்போ மனிதனை நீங்கள் அடையாளம் காண்பது எப்படி காண காண வேண்டும் என்றால், மனிதன் என்பவன் கருவிகளை கண்டுபிடிக்கும் ஒரு மிருகம் அப்படின்ற அளவில் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லா தெளிவாக புரியும். இதன் தொடர்ச்சியாக மனிதர்கள் எப்படி ஒன்றாக சேர்ந்து வாழத் தொடங்கினார்கள், அதன் பிறகு அவர்களின் வாழ்க்கையில் மதங்கள் எப்படி வந்தது, இந்த மாதிரி செய்திகள் எல்லாத்தையும் நாளைய அறிவோம் அறிவியலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.